Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஒரு முக்கியமான தொகுதி குறித்தும் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி இந்தியா கூட்டணிக்கு ரெண்டு முக்கியமான கட்சிகள் வந்து தொடர்ந்து எங்களுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியே தீரணும் அப்படிங்கிற ரீதியில் கோரிக்கையும் வச்சுட்டு வர்றாங்க. அது எந்த தொகுதி அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய மத்திய மாவட்டமான திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகள் வருது. அது என்னென்ன அப்படின்னா திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை ஆகிய 6 தொகுதிகள் வந்து வருது. இதில் 4 தொகுதிகள் வந்து திருச்சி மாவட்டத்திலையும், 2 தொகுதிகள் புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் வந்து வருது. ஸோ இந்த தொகுதியில் தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவருமான திரு சு திருநாவுக்கரசு அவர்கள். இந்த முறையும் வந்து தனக்கு இந்த சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமையிடம் வந்து முட்டி மோதி கேட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் சு திருநாவுக்கரசு அவர்கள் மாநில தலைமையை தாண்டி டெல்லி தலைமையிடம் வந்து எப்படியாவது எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதி கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா இதே தொகுதியை குறிவைத்து மதிமுகவும் வந்து திமுக தலைமையிடம் போய் இந்தியா கூட்டணியில எங்களுக்கு இந்த முறை வந்து திருச்சி தொகுதியை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கோரிக்கையை வச்சுட்டு இருக்காங்க. ஏன் மதிமுக வந்து திருச்சி தொகுதியை குறி வைக்கணும், இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தா 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய எல் கணேசன் அவர்கள் அப்போது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முக்கிய முகமாக வைகோவின் தளபதிகளாக அறியப்பட்ட ஒருவர் எல் கணேசன் அவர்கள். அன்னைக்கு வந்து 2004ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு வந்து திருச்சி தொகுதியை வந்து ஒதுக்குனாங்க. 4 தொகுதிகள் அப்போது ஒதுக்கப்பட்டது. அதில் ஒன்று தான் திருச்சி. அங்கே வந்து மதிமுக பம்பரம் சின்னத்தில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற்றிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக வந்து தொடர்ந்து திருச்சியில் வந்து அவங்க சரியாக போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. ஸோ இப்போ அந்த ஒரு வாய்ப்பு வந்து வருது. ஏற்கனவே போன முறையும் திருச்சியை வந்து கேட்டோம். ஆனால் டெல்லி காங்கிரஸ் தலைமை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் வந்து கொடுத்தாங்க. சு திருநாவுக்கரசர் அவர்கள் ஒரு சீனியர் லீடர், அவங்கள வந்து எம்பி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புகிறோம், அவருக்காக நீங்கள் திருச்சியை வந்து ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி சோனியா அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலை கேட்டுக்கொண்டதன் காரணமாக மு க ஸ்டாலின் அவர்கள் சு திருநாவுக்கரசுக்கே வந்து சீட்டை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு காங்கிரசுக்கு திருச்சி தொகுதியை ஒதுக்கினார். ஸ்டாலின் அவர்களே சம்மதம் தெரிவித்ததன் காரணமாக மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய KN Nehru அவர்களும் சரி வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு 2019 சு திருநாவுக்கரசு அவர்களுக்காக வேலை செஞ்சார். ஸோ அந்த டைம் என்ன ஆச்சு அப்படின்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லேட் ஆக்குறது, அப்புறமேலு வந்து ஒரு ஸ்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்லேருந்து அங்கே கூடியிருக்கிற தொண்டர்கள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல மணி நேரம் திருநாவுக்கரசு அவர்களுக்காக வந்து காத்திருக்கிறது. ஸோ இதனால் கடுப்பான உடன்பிறப்புகள் எல்லாமே வந்து கே நேரு அவர்களிடமும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மாவட்ட செயலாளர்கள் அப்புறமேலு வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்கள்ட்டலாம் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னங்க எவ்வளோ நேரங்க இவருக்காக வந்து நம்ம காத்துக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் கூட யோசிக்கவே கூடாதா, இப்படி நம்ம இருந்தால் எப்படிங்க நம்ம ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்த்தாங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி கே நேரு அவர்கள் மீதான ஒரு நன்மதிப்பின் காரணமாக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து மக்கள்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க, இந்த முறை நம்ம எப்படியாவது ஜெயிச்சு கொடுத்தே ஆகணும், இது வந்து ஸ்டாலின் அவருடைய உத்தரவு, தலைவர் அவருடைய உத்தரவு, நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நேரு சொன்னதன் காரணமாக தொண்டர்களும் வந்து படு உற்சாகமாக வேலை செஞ்சு பயங்கரமான ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்க வச்சாங்க திருநாவுக்கரசு அவர்களை. ஆனால் அதன் பிறகு திருநாவுக்கரசு அவர்கள் இந்த தொகுதிக்காக ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு சொன்னால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில அந்த மாவட்டத்தை சேர்ந்த சில தொண்டர்களே வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவர் சில வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாரு, அது கொண்டு வரேன் இது கொண்டு வரேன்னு, பட் எதுவுமே வந்து அவ்வளோ பெருசாக ஒன்றும் செயல்படுத்துகிற மாதிரி எதுவுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து தேர்தல் வர்ற நேரத்தில் போய் ஒவ்வொரு தொகுதியிலையும் உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, அதை கொண்டு வாங்க, நான் சரிப்படுத்தி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜவஹர் அவர்களை நீக்கிவிட்டு தன்னுடைய ஆதரவாளரான ரெக்ஸ் என்பவரை வந்து திருநாவுக்கரசர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட 5 கோட்ட தலைவர்களையும் வந்து தன் அதிகாரத்தை பயன்படுத்தி மாத்துறதுனால ஏகப்பட்ட கடுப்பில் இருக்காங்க காங்கிரஸ்காரங்க. இதனால் வந்து இவருக்கு மீண்டும் காங்கிரஸில் வந்து சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா திருச்சி நிச்சயமாக வந்து நம்ம கையில் இருக்குமா அப்படின்னு தெரியாது. தயவுசெய்து வேற யாருக்காவது ஒருத்தருக்கு சீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களும் சொல்வதாக ஒரு கூடுதல் தகவல். இதன் காரணமாக இதை வந்து ரொம்பவே வாட்ச் பண்ண மதிமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த முறை வந்து நம்ம திருச்சியை வந்து கைப்பற்றி வாங்கணுங்க. எப்படி 2004 ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றோமோ அதே மாதிரி இந்தியா கூட்டணிக்கு திருச்சி பார்லிமெண்ட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நன்மதிப்பு வந்து மக்களிடத்தில் இருக்கு. ஸோ நிச்சயமா நம்ம களம் கண்டோம் அப்படின்னா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதிமுக சார்பில் திமுகவிடம் கிட்டத்தட்ட ஒரு 5லிருந்து ஒரு 6 தொகுதிகளுடைய பட்டியல் வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது என்னென்ன தொகுதிகள் அப்படின்னா ஈரோடு, திருச்சி, விருதுநகர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், அப்புறம் திருநெல்வேலி, இது மாதிரி 6 தொகுதிகளை வந்து கொடுத்துருக்காங்களாம். இந்த 6 தொகுதிகளில் எங்களுக்கு ஒரு 2 பார்லிமெண்ட் சீட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பதாக மதிமுக வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கிற வேளையில் திமுக வந்து கடந்த முறை வந்து ஒரு lok sabha ஒரு rajya sabha அப்படின்னு சொல்லிட்டு மதிமுகவுக்கு சீட்டை ஒதுக்குனது. இந்த முறை அவர்களுக்கு 2 மக்களவைத் தொகுதி கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மதிமுக இங்கு ஏன் திருச்சி விரும்புறது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, மண்ணச்சநல்லூர் நடராஜன், அதாவது வைகோ கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து திருச்சி மாவட்டத்தில் முக்கிய முகமாக அறியப்பட்ட மண்ணச்சநல்லூர் நடராஜன் அவர்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான எண்ணிக்கையில் ஒரு மதிமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்கை வந்து உருவாக்கி வச்சிருந்தாரு. ஸோ அதை வந்து திருச்சி மாவட்டத்தில் நமக்குன்னு ஒரு பேஸ்மெண்ட்டாக இருக்குது ஓட் பேங்க்கு. ஸோ அதன் காரணமாக durai vaiko அவர்கள் இங்கே போட்டியிட்டார் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மதிமுகவினர் வந்து கருதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, நிறைய நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுகவின் தலைமை கழக செயலாளராக durai vaiko அவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்து திருச்சி மாவட்டத்தில் நிறைய இடங்களில் பொதுக்கூட்டம் போட்டு பேசுறதா இருக்கட்டும், அப்புறம் சில கட்சி நிர்வாகிகளோடான நிர்வாக கூட்டமாக இருக்கட்டும், இதுல எல்லாம் வந்து durai vaiko அவர்கள் அடிக்கடி திருச்சிக்கு போய் வந்து கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை கட்சிக்காரங்க கூட ஷேர் பண்ணுறாரு. முக்கியமாக மக்கள் பிரச்சனைகள் என்னன்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனித்து கேட்டுட்டு வர்றாரு. ஸோ இதன் காரணமாகவும் மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பு இருக்குது. ஸோ இதன் அடிப்படையிலும் வந்து இங்கே நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சியில் durai vaiko வந்து நிறுத்தப்படலை அப்படின்னா மதிமுகவை சேர்ந்த திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வெல்லமண்டி சோமு அவர்கள் கூட நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ தொடர்ந்து பல ஆண்டு காலம் வந்து மாவட்ட செயலாளர் இது மாதிரி முக்கிய பொறுப்புகளில் மதிமுகவில் வந்து இருந்தவர். ஸோ எப்படியா இருந்தாலும் மதிமுகவுக்கு 2 சீட்டு தான். அதில் நம்ம திருச்சி கிடைச்சா ரொம்பவே பெட்ரு. நிச்சயமாக அமைச்சர் கே நேரு அவர்களும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் நமக்கு வந்து பக்கபலமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நிச்சயமாக அந்த சீட்டில் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதிமுகவினர் வந்து ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் மதிமுக தரப்பில் இன்னொன்று சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, கடந்த முறை கணேசமூர்த்தி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு எம்பி ஆனாரு. ஆனால் பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போகும்போது அவர் திமுக உறுப்பினராக தான் அறியப்பட்டாரு. ஆனால் எங்களுடைய பாரம்பரிய சின்னமான பம்பரம் சின்னத்திலே போட்டியிட்டு நாங்கள் மதிமுக உறுப்பினராக வந்து உள்ள போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க மதிமுகவினர். மதிமுக திருச்சியை குறிவைக்க இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, திருச்சி மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 65 வார்டுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய மாநகராட்சி. ஸோ இந்த மாநகராட்சியில் 2 வார்டில் வந்து மதிமுக மாநகராட்சி கவுன்சிலர்கள் வந்து இருக்காங்க. இது வந்து ஒரு கூடுதல் ப்ளஸ் பாயிண்டாக மதிமுகவினர் வந்து கருதுறாங்க. ஸோ நிச்சயமாக மதிமுக நின்றால் வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத தேர்தலுக்கு பிறகு நம்ம எண்ணிக்கையின் போது தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதே சமயம் மதிமுகவினர் வந்து இந்த முறை துரை வைகோவை நம்ம வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும், வைகோவுக்கு பிறகு அவருடைய கட்சி வந்து அவருடைய மகனுக்கு தான் போக போகுது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் இந்த வேலையில் ஸோ இவர் எப்போவே எம்பி ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைகோவும் ஆசைப்படுவதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ மதிமுகவினருடைய கனவு பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தொகுதியை காங்கிரஸ் மதிமுக தவிர்த்து திமுகவில் இருக்கக்கூடிய பல சீனியர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த தொகுதியை கூட்டணிக்கு விடணும், திருச்சி வந்து ஒரு முக்கியமான தொகுதி, அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்சியினுடைய முதன்மை செயலாளர் இருக்கக்கூடிய கே.என். நேரு அவருடைய சொந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு தொகுதி, அவருடைய சட்டமன்றமும் இந்த திருச்சி பார்லிமெண்ட் தொகுதிக்குள்ளே தான் வருது. அப்படி இருக்க ஏன் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒதுக்கணும்? ஒரு சீனியர் அமைச்சர் ஒரு தொகுதி, 2 அமைச்சர்கள் அந்த தொகுதிக்குள்ளே வர்றாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே.என். நேரு எல்லாருமே. ஸோ அப்படி இருக்க இதை ஏப்பா அங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும், நம்ம கட்சியில் ஒரு புது முகத்தை நிறுத்தலாம், ஒரு இளைஞருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த உடன்பிறப்புகள் வந்து கே நேரு அவரிடமும் தலைமை நிர்வாகிகளிடமும் வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஸோ இதையும் திமுக வந்து பரிசீலிப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி திருச்சி தொகுதியை வந்து வென்றது. அது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அந்த தொகுதியில் போட்டியிட்ட சு திருநாவுக்கரசு அவர்கள் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருந்தார் அப்படின்னா 6,21,285 வாக்குகள் வாங்கி முதலிடம் பெற்று வென்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக வந்து திருச்சி தொகுதியில் களம் கண்டது. அந்த கட்சி எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருந்தது அப்படின்னா, அந்த கட்சியின் சார்பில் போட்டியிட்ட டாக்டர் வி இளங்கோவன் அவர்கள் 1,61,999 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் வந்து பெற்றிருந்தார். அதற்கு அடுத்ததாக அமமுகவை சேர்ந்த முன்னாள் மாநகராட்சி மேயர் சாருபாலா தொண்டைமான் அவர்கள் 1,00,818 வாக்குகள் வந்து வாங்கி மூன்றாம் இடம் வந்து பெற்றிருந்தாங்க. அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த வினோத் அவர்கள் 65,286 வாக்குகள் பெற்று நான்காம் இடம் வந்து பெற்றிருந்தாங்க. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை வந்து திமுகவில் அதிகபட்சம் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தாரு. அதனை கருத்தில் கொண்டு தான் திமுக தலைமை முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த முறை திருச்சியில் வந்து திமுக போட்டியிட போகுதா அல்லது கூட்டணிக்கு ஒதுக்கி அது காங்கிரஸுக்கா மதிமுகவுக்கு கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.